மாத்திரக்கூடிய பலன்களை வந்து காண வருக்கிறோம் ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த பன்னிரு மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ வந்து நிறைய அதிசாரத்து கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது இந்த வருடமும் ஆச்சு சனி பயிற்சி ஆச்சு குரு பயிற்சி ஆச்சு நமக்கு ராகுகேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல இந்த மாதத்துல வந்து காத்து பார்க்க ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்க இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த பதிவில் தெளிவான படங்களை துல்லியமாக தந்துருக்கிறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இது வந்து ஒரு எளிமையான வ வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் ஆக்டியூஷலா நமக்கு மீனத்துல வந்து சனி மகரணத்துல அடைஞ்ச ஜம்முன்னு இன்னும் நான் தயாராக அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து அவர ஜம் அமர்ந்துட்டாரு அமரம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி பார்க்கலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து பொசிஷன் தான் ஆனால் மாத கழகம் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நமக்கு செவ்வாய் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசன் அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்தில் இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இந்த மாதம் இருபதுல சுக்ரன் தனுசுக்கு போயிடும் அதே போல் இருபத்தொம்போது புதன தனுசுக்கு போகிறார் இப்படின்னு எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள்

அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான கிரக வந்து கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு ஒன்பதில் குரு இருந்து அப்புறம் வந்து வந்து செல்கிறார் கோள்களின் நிலைகள் இங்க வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணுலேயே வந்து பயணிக்கும் ரொம்ப சிறப்பான நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம் தனம் குடும்பம் பாக்கு என் குடும்பத்தை முன்னுக்கு கேட்கணும் என் வருவாயில நல்லா வந்து ஒரு மாற்றம் இருக்கணும் என்னுடைய சொல்வாக்கு செல்வாக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து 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 அதிகப்படியான எண்ணக்கங்கள் ஓடக்கூடியது நான் நான் நினச்சது நடக்குமா வச்ச எண்ணங்கள்லாம் நிறைவேறுமா என்னுடைய ஆழ்மன விருப்பங்கள் என்னுடைய லட்சியம் இதெல்லாம் வந்து சீக்கிரம் நிறைவேறின இறைவா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம் நல்ல தொழில் மேன்மையை கொடுத்துரும் நான் ஆறில் சனி இருந்து நோய் இல்லை கடன் இல்லை இல்லை அப்படின்னு வந்து உங்களுக்கு உத்தரவாதம் தந்து கொண்டு இருக்கிறா இப்ப வகர நிவர்த்தி ஆயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல வந்து ஒரு தன லாபம் இது வரைக்கும் கொடுத்த பணம்லாம் வரல அப்படின்றவங்களுக்குலாம் இப்ப பணம் வருவது தொழில நன்மை நல்ல மேன்மையை அடைவது நல்ல ப்ரமோஷன் கிடைப்பது வெளியூர் மாற்றங்கள் கிடைப்பது கேட்டெடுறதுக்கு ஊர் மாற்றம் இடமாற்றம் உத்தியோக மாற்றம் நல்ல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு நல்ல முதலீடுகளை வந்து பிற்காலத்திற்கு சேர்த்துக் கொள்வது ஒரு நீண்ட நாள் பெனிஃபிட் கிடைக்கும் கிடைக்கிற இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கொள்வது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அரசு துறை சம்பந்தப்பட்ட ஒரு உத்தியோகத்தில் ஒரு பவர்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பொசிஷன் நல்ல ஒரு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்கிறது அதனால காத்துக்கிட்டு இருக்கிறேன் ஏதாவது வந்து எங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பு இந்த உயர் பதவியில் இந்த மரியாதை சிறந்த துறையில் ஒரு அதிகார பதவியில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல விருது அவார்டு இதெல்லாம் கிடைக்கிறது நல்ல ப்ரமோஷன் அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் கணவன் வழி மனைவி வழி சொத்துக்கள் எல்லாம் கிடைக்க பெறுவது காத்தத்தினுடைய ஒரு கைராசன் சொல்லுவோம் இல்லையா பொண்டாட்டி வந்த நேரம் எனக்கு நல்லபடியாக நடந்துச்சு அப்படின்ற மாதிரி உங்கள் கலத்தலத்தால் அனுகூலமான விஷயங்கள் நடப்பது நல்ல காண்டாக்ட்ஸ் கிடைப்பது ஸ்நேகிதர்களால் நல்ல ஒரு உதவி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் துலாம் வச்சுக்கணும் அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து நல்லா சஜஷன் சொல்லி அவங்க வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வந்து உதவுவது இது வரைக்கும் அவங்க அடைந்த அசிங்கம் அவமானங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைப்பது கடனை அடைப்பது நாலு இடத்துல வாங்கின அஞ்சு இடத்துல வாங்கின கடன்காரன் என்ற பெயரை நான் சுமந்து வந்தேன் அப்படின்னு தீர்வது நல்லா வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைப்பது என் உணர்வை என்னுடைய உள்ள உணர்வை புரிந்து கொண்ட ஒரு துணையை நான் வந்து அடைந்தேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள இருந்த அந்த இதெல்லாம் நீங்க ஒரு ஈகோலாம் போவது அதை மட்டும் கொஞ்சம் வச்சுக்காதீங்க கோபத்தை மட்டும் சொந்த பந்தங்கள் எல்லாம் நெருங்கிய ஓரளவுக்கு எல்லாம் காட்டாதீங்க ஒரு அன்பு அரவரப்பு அனுசரணையோடு போயிட்டீங்கன்னா முழுமையான பலன்களை பண்ணுவாங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுடைய சொந்தங்கள் உங்களுடைய அக்கம் அக்கம்பாக்கம் யார் மூலியமாவது உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உத்வேகத்தை நீங்க பெறுவீங்க பெண்களுக்கு தோழிகள் மூலம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது அதே போல நண்பர்கள் மூலம் நல்ல பெனிஃபிட்ஸ் பெனிபிட்ஸ் சொன்ன மாதிரி ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் பிறந்த வீட்டு சொத்தெல்லாம் கிடைப்பது கணவன் வழி மனைவி வழி உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் அவங்க மூலியமாக வந்த அந்த பெண்களுக்கெல்லாம் அந்த நாத்தனார் மாமனாயார்கிட்ட இருந்த அந்த பிக்கல் பிடுங்கள்லாம் தீர்வது உங்களை அவர்கள் புரிந்து கொள்வது ஒரு இணக்கமாக ஒரு குடும்பத்தோட ஒரு சூழல் எழுவது குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் புதுகலம் இதெல்லாம் ஏற்படுவது நல்ல சுப பேச்சுவார்த்தைகள் சுப நிகழ்வுகள் வீடு வண்டி வாகனம் யோக சேர்க்கை நல்ல ஒரு பிராண்டட் லைஃபு நல்ல வந்து ஒரு சேமிக்கும் கையில் பணம் தங்கம் இப்பொழுது உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய லட்சியங்கள் உங்கள் நோக்கிய பயணங்கள் நிறைய சவால்களை சோதனைகளை வேதனைகளை கடந்து ரொம்ப அருமையாய் வந்து நீங்க வந்து சாதிக்க கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு ஒரு தெளிவை ஒரு தன்னிறைவை ஒரு சிறப்பான உத்தியோக ஒரு தெளிவை ஒரு தன்னிறைவை ஒரு சிறப்பான உத்வேகத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு புது தெம்பை இந்த காலகட்டம் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு அரசாங்கத்துறையில ஒரு நல்ல அவார்ட் சாதனையாளர்கள்லாம் வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் அங்கீகாரம் கிடைப்பது கழித்துறையை சார்ந்தவங்களுக்குலாம் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைப்பது இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் குழந்தைக்காக காத்து கொண்டிருந்தோமா வைத்தியம் எல்லாம் பார்த்தோமா அப்படின்னு இறைவனுடைய பரிபூர்ண அனுகூலத்தால் ஒரு சிலருக்கு இயற்கையாகவே கிடைப்பது குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றம் என்னுடைய மனதில் பாலை வார்ப்பது நிறைய பயந்துட்டு இருந்தேன் என்னுடைய குழந்தை படிக்குமா படிக்காதா மேற்கொண்டு இது பண்ணுவானா அப்படின்னு இந்த மாணவர்கள்லாம் இப்போ கல்வியில் வந்து நல்லா முன்னேற்றம் காணுது பையன் எனக்கே எதிர்பார்க்க இந்த அளவுக்கு வந்து பொறுப்பாக இருந்து படிக்கிறான் காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் கலந்து வெற்றி வாகை சூடுவது நல்ல ஒரு வெளியில் வந்து ஒரு போட்டிக்குலாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து பரிசுகளை தட்டி வருவது அது உங்களுக்கும் உங்கள் கல்வி நிறுவனங்களுக்கும் பெருமை சேர்ப்பது உங்க அம்மா அப்பாலாம் ஐயோ என் பிள்ளைய பற்றி பலனான அரஞ்சன் வந்து ஒரு சந்தோஷத்தில் பூரிப்பதும் அனைத்துமே நற்பலன்களாய் சௌபாக்கியங்களாய் தரக்கூடிய ஒரு அருமையான பலன்கள் அப்ப துலாம் இந்த மாதம் சிவனுக்கு சிவம்னாலே மங்களம் மங்களனாலே நன்மை அதனால சிவாய நமக சிவாய நமக ஓம் நம சிவாய அப்படின்னு திருக்கார்த்திகை நாளில் நீங்க சொல்ல சொல்ல உங்களால் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட வழிபட சிவமயமாய் உங்களுக்கு அற்புதமான பலன்களாய் அமையவிருக்குது தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு நல்ல பொருளாதார முதலீடு என அந்தந்த வயதிற்கேற்றார் போல இப்ப ஒரு நல்ல ஒரு மாணவரா இருந்தா நல்ல கல்வி வெளிநாட்டு படிப்பு ஒரு இளைஞரா இருந்தா தொழில் திருமணம் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு அடுத்தர வயதில் இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல ஃபேமிலி இதுக்கு எடுத்துட்டு போறது நல்ல ஒரு கமிட்மெண்ட்ஸு உங்களுக்கான ஒரு வந்து வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை ஒரு நடுத்தர வயதெல்லாம் கடந்து வந்துட்டோம் அப்படின்னா உங்க பொறுப்புகளை நல்லபடியா செய்வது வயதானவர்களாக இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் குடும்பத்தோடு இணைந்திருப்பது இப்படின்னு யார் யாருக்கு என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் இப்போ வந்து தீர்ந்துடும் தொழில் செய்கிற இடங்களில் ஒரு வழக்குலாம் இருந்தது நிறைய பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தேன் தொழில நிறைய வந்து நான் டெவலப் பண்ணணும்னு இருந்தேன் அந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அது எந்த தொழில் செய்கிறார்கள் இருந்தாலும் உற்பத்தி துறை சில்லறை வியாபாரம் வணிகம் இல்லை நாங்க வந்து பங்கு சந்தையில இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு இல்லாம நல்ல அருமையான பலன்கள் ஷேர் மார்க்கெட்ல அரிஷ்டம் சார்ந்த எல்லாம் நல்லா வந்து சக்கப்போடு போடக்கூடிய ஒரு அருமையான மாதமாக அற்புதமான மாதமாக துலாமிற்கு அடிக்குது தசா புத்தி சிறப்பு இல்ல ஒரு கேடு தசா புத்தி அந்த நாங்களாம் சந்தித்து கொண்டிருக்கோம்னா அவ அது இதுவும் இங்க வந்து உங்களுக்கு தான் சொல்லப்படுது அப்ப துலா ராசிக்கு இந்த மாதம் நிறைய தான தர்மங்கள் செய்து நடக்கக்கூடிய பலன்களை வந்து இன்னும் ரெட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள் துலா ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்